லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னென்னா, irfan தரப்புல இருந்து வந்து அவர் போய் மன்னிப்பு கடிதம் வந்து இந்த ஆக்டை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு உருட்டு ஒன்று உருட்டி இருக்காரு. சட்டப்படி வந்து இந்தியாவில் வந்து ரிவீல் பண்ணுறது தப்பு. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் வைடி.
நான் உங்கள் வைஷு.
ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யூடியூப் சேனல்லையும் சரி நியூஸ் சேனல்லையும் சரி பரபரப்பாக போயிட்டு இருக்க யூடியூபர் irfanோட குழந்தை ஜெண்டரை ரிவீல் பண்ண வீடியோ பற்றி தான் பேச போகிறோம். அதை பற்றி நான் இஷ்யூ போயிட்டுருக்கு, தப்பா ரைட்டா அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுல என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைன்னா, நம்ம இந்தியாவில் வந்து லீகலாக வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஜெண்டரை ரிவீல் பண்ணக்கூடாது. அது டாக்டராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, குழந்தையோட ஜெண்டரை வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ரிவீல் பண்ணக்கூடாது. அது வந்து சட்டப்படி குற்றம்.
ம். ஆ.
1994ல் இந்த ஆக்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
அது ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம இந்திய நாடு ஒரு என்ன சொல்கிறது, பழசுகளை ஃபாலோ பண்ணுற ஒரு நாடு, ஜாதி மதம் சடங்கு சம்பிரதாயம் ட்ரெடிஷனு அப்படின்ட்டு. ஸோ அப்படி வந்து பெண் குழந்தைகளை வந்து அந்த காலத்தில் வந்து கொல்றது, பெண் குழந்தை பிறந்தாலே வந்து அது ஒரு சாபக்கேடு மாதிரி, பெண் குழந்தை பிறந்தாலே சடங்கு அது இதுன்னு நிறைய இருக்கும். அதனால் கிராமத்துங்களில் நிறைய இடத்துலலாம் வந்து இந்த சிசு கொலைன்னு சொல்லுவாங்க, ஆரம்பத்துலேயே வந்து விஷத்தை வச்சு கொல்றது. ஸோ இது மாதிரிலாம் நடந்துட்டு இருந்தது. அப்போ வந்து நிறைய பேர் வந்து என்ன குழந்தைன்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே வந்து அதை கலைக்கிறதுக்கான வேலைகள்லாம் அந்த டைமில் பண்ணிட்டு இருந்தாங்க. இது அதிகமாக ஆகிட்டு இருந்ததுனால ஸோ இந்த மாதிரி ஆக்டை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அது வந்து இப்போ வரைக்குமே வந்து அந்த ஆக்டை வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு.
அது ஆனா வந்து இப்ப நம்ம தெரிஞ்சுக்க கூடாதுன்றத தான் கொண்டு வந்திருக்காங்களே தவிர, இப்போ ஒரு டாக்டர் வந்து சொல்லக்கூடாது நம்மகிட்ட. நம்ம வந்து இந்தியால வந்து அப்படிதான் கொண்டு வந்திருக்காங்க தவிர, இந்தியன்ஸ் வந்து இப்ப சப்போஸ் வேற ஏதாச்சும் கண்ட்ரில சொல்றாங்க அப்படின்னா, அங்க போய் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நம்ம சட்டத்துல இல்லன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம். பட் ஆனால் இந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டப்படி வந்து இந்தியாவில் வந்து ரிவீல் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ஆ.
irfan என்னதான் துபாய் போகும்போது அங்கே இருக்க டாக்டர்ஸ் கிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டாலுமே அவர் வந்து இங்கே வந்து இந்தியாவில் வந்து அதை வந்து ஒரு பார்ட்டி மாதிரி வச்சு அதை ரிவீல் பண்ணி ஒரு வீடியோவாக போட்டிருக்காரு. ஸோ அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னென்னா, irfan தரப்புல இருந்து வந்து அவர் போய் மன்னிப்பு கடிதம் வந்து கொடுத்துருக்காரு. இது மாதிரி அந்த வீடியோவை நான் யூடியூப் சேனல் வந்து டெலீட் பண்ணிடுறேன், நான் பண்ணது தப்பு, இந்த ஆக்டை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு உருட்டு ஒன்று உருட்டி இருக்காரு. ஸோ அதனால் வந்து அவர் போட்ட வீடியோவை வந்து சீக்கிரமாகவே டெலீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அவர் வந்து
பண்ணிட்டாருன்னு நெனைக்கிறேன். ஏன்னா நான் வந்து அந்த அவர் ரிலீஸ் பண்ண அந்த 7 ஹார்ஸ்ல நான் போய் பார்த்தேன். நேத்து இந்த இஷ்யூ வந்ததுக்கப்புறம் நான் போய் திருப்பி போய் பார்த்தா வீடியோ இல்ல. டெலீட் பண்ணிட்டுருக்காரு.
ஓகே. ஸோ அது வந்து இந்த பிரச்சனை வந்து அப்படியே சால்வ் ஆகிடும்னு நினைக்கிறேன். அவர் மேலே பெருசாக ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவர் தான் மன்னிப்பு கேட்டார்.
ஆனா, இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ பெரிய ஆக்ஷன் எதுக்கு? ஒரு சாதாரண விஷயம் தானே இது.
இது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ வந்து ஒரு பிரபலம், அதாவது ஒரு ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஆளை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அவர் வந்து இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணதை பார்த்து நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க. அதுதான் பிரச்சனையே. இப்போ காசு இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, இப்போ துபாய்க்கு ஒரு வாரம் வச்சுக்கேன், போயிட்டு வரதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ஓகே. ஒரு 50லேருந்து 1 லட்ச ரூபாய்.
ஒரு ஆளுக்கு 1 லட்ச ரூபாய் வச்சுருந்தாலுமே, இப்போ காசு இருக்கிறவன் என்ன பண்ணுவான், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சும்மா அப்படியே ஒரு 2 லட்ச ரூபாய் போட்டு துபாய்க்கு ஒரு 1 வீக் போயிட்டு சுற்றி பார்க்குற மாதிரி பார்த்துட்டு அப்படியே டெஸ்ட் பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. நார்மலாக உங்கள் ரைட் ஹேண்டை இங்கே செஸ்ட்டில் வச்சு சொல்லுங்கள், நீயே சொல்லு, நீ கன்சீவாக இருக்கும்போது அது என்ன குழந்தையா இருக்கும் அப்படின்ட்டு, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்ன்ட்டு ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருந்ததுல்ல. யூடியூப்பை பார்க்குறது, இந்த மந்த்தில் வந்து கன்சீவ் ஆனால் இந்த பேபி பிறக்கும், வயிறு உப்பி பெருசாக இருந்தால் இந்த பேபி பிறக்கும்.
இல்லை, அப்போ என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்கிறவங்க மேலே கேஸ் போடுறத விட, வயிறை பார்த்து என்னை பல நாள் சொல்லியிருக்காங்கல்ல, இது பொம்பளை குழந்தை, இது ஆம்பளை குழந்தை, நான் அவங்க மேலெல்லாம் கேஸ் போடணும்னு நான் சொல்லுவேன்.
ம் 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 அது சும்மா ஒரு கெஸ்ஸிங் தான். போகிற போக்கில் வந்து இப்படி இருக்கு, உனக்கு இதுதான் பிறக்கும், நீ வேணால் பாரு அப்படின்ட்டு இந்த பூமருங்க ஒரு சில பேர்லாம் சொல்கிறது வழக்கம். பட் லீகலாக வந்து ஒரு விஷயம் வந்து இப்போ வெளியூரில் காசு இருக்கிறவன் போய் வெளியூர்லலாம் தெரிஞ்சுட்டு வருவான். அதுக்குன்ட்டு நம்ம ஊரில் வந்து இல்லீகலாக யாருமே பார்க்கல அப்படின்னு நான் சொல்ல வரல. மேபி இருக்கலாம், இல்லை ஒரு சில டாக்டர்ஸ் வந்து இல்லீகலாக சொல்லலாம், சின்ன சின்ன அமௌண்ட்டை வாங்கி சொல்லலாம், அது நடக்கும். பட் அது வந்து இப்போ நம்ம யாருன்னா
நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது, நடக்கலாம், தெரியாது.
ஆமாம் தெரியாது, நடக்கலாம்.
அதுக்கு வேற ஏதாச்சும் மாட்டிக்க போகிறோம்.
ஆமாம் நடக்கலாம். அப்படி நடந்தாலுமே அது அவங்கள தவிர பெருசாக வேறு யாருக்கும் தெரிய போகிறதில்ல. பட் இது வந்து ஒரு பொது வெளியில் போடும்போது, யூடியூப்னு ஒரு பொது வெளியில் போடும்போது இதை பார்த்து நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு, ஓகே ஒரு 2 லட்சம் இருந்தால் நம்மளும் போய் தெரிஞ்சுட்டு வரலாம்.
இப்போ
இப்போ காலங்காலமாக இப்போ 2 குழந்தையும் பெண் குழந்தையா இருக்கலாம், இல்லை ஆண் குழந்தையா இருக்கலாம். மூணாவதாக வந்து எனக்கு இந்த குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்ட்டு வீட்டில் வந்து ஒரு இதில் இருப்பாங்க. வயசானவங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து அப்பா அம்மாவே சொல்கிறேன், அந்த ஒரு இதில் இருப்பாங்க. அப்போ வந்து இருக்கும்போது ஆல்ரெடி இந்த குழந்தை இத்தனை குழந்தை சேமாக பிறந்துருச்சு, ஸோ இது பிறக்க போகிறதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பிறக்கணும், அது தெரிஞ்சுக்கிறதுக்காகவே காசை செலவு பண்ணி கூட போய் பார்த்துட்டு வரலாம், இது மாதிரி பண்ணலாம்ல. அது தப்பான ஒரு முடிவு எடுத்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு இது தெரியறது மூலியமா அந்த குழந்தைய எதனா ஒரு தப்பான முடிவு அந்த குழந்தை மேலே அவங்க பண்ணலாம்ல.
இது இப்போ irfan போட்டனால தான் இது பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
irfan போட்டதுனால இல்லை, இது வந்து ஒரு பொது வெளியில போட்டதுனால இப்போ irfan ஃபாலோவர்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க, அதை பார்க்குறவங்க ஓ துபாயில் போயிட்டு அப்போ வெளியூரில் போயிட்டு தெரிஞ்சுட்டு வரலாமா, இப்போ உடனே கூகுளில் போயிட்டு ஓகே இந்தியா இல்லாமல் வேறு எந்தெந்த நியர்பை இந்தியாவில் எந்தெந்த கண்ட்ரியில் வந்து இதெல்லாம் லீகல்னு பார்ப்பான்.
ம்.
அப்போது ஓகே, இங்கே துபாய் வேணாம், ரொம்ப தூரம். அப்போ கிட்டே எந்த கண்ட்ரியில் வந்து இது லீகலாக இருக்குது, அப்போ அங்கே போய் நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு வரலாமா, அங்கே போய் பார்த்துட்டு வரலாமா, இல்லை அங்கே எதனா கிட்டு விற்கிதா, அந்த கிட்டு மூலியமாக தெரியுமா, ஃப்ரெண்டு அங்கே யாருனா இருக்காங்களா அப்படின்ட்டுலாம் யோசிப்பாங்கல்ல. ஸோ இதை தெரிஞ்சுக்கிறதுல
இப்போ irfan மேலே அவர் போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்தது தப்பா, இல்லை அதை தெரிஞ்சுக்கிட்டு யூடியூப்ல போட்டது தப்பா?
தெரிஞ்சுக்கிட்டு யூடியூப்பில் போட்டது தான் தப்பு.
ம்.
இப்படி ஒரு வே இருக்குது இங்கே, அது வந்து இல்லீகல்னு சொல்லியாச்சு. ஆனால் நான் லீகலாக ஒரு வே ஒன்று இருக்குது அப்படின்ட்டு அதை பொது வெளியில் காமிக்கிறார்ல. இப்போ இதை பார்த்து ஒரு 2 பேராச்சும் கூட அது மாதிரி காசு இருக்கிறவன் போய் பார்க்க மாட்டான். ஸோ அவன் பார்க்கறதுனால தப்பு நடக்குமா தப்பு நடக்காதான்னு அது அவங்கவுங்களோட மனசை பொறுத்து தான் இருக்குது.
ஆப்வியஸ்லி. ஆமா. ஆ.
ஓகேவா? எனக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் பரவாயில்ல, பட் அது என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க.
ம்.
எனக்கு இந்த குழந்தை பிறந்துடவே கூடாது, அதனால அந்த குழந்தை முன்னாடி இந்த இப்போ ஃபார் ஏ பின்னு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து பி பிறந்துடவே கூடாது, அப்படி பி தான் எனக்கு பிறக்க போகுதுன்னா அதை நான் உள்ளே இருக்கும் போதே வந்து கிளியர் பண்ணிடலாம், நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற இருக்கிற தப்பான மைண்ட் செட்டு உள்ள ஆட்களும் இருக்காங்க, இன்னமும் இருந்துட்டு தான் இருக்காங்க.
இது வந்து இத வந்து எப்படி சொல்லலாம்னா, நான் யூசுவலா சொல்ற மாரி தான்.
ம்
எங்க இப்போலாம் கேஸ்ட் பார்க்குறாங்க, எந்த ஊர்ல கேஸ்ட் பார்த்துட்டு இருக்காங்க, அந்த மாரி தான் நான் இதையும் சொல்லுவேன்.
ம் ம்
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல குழந்தை பொறக்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்கு நிறைய பேருக்கு. ஸோ அதில் வந்து இவங்க ஜெண்டர் தெரிஞ்சுக்கிட்டு, எந்த ஜெண்டர் தெரிஞ்சுக்கிட்டு அதை கொலை பண்ணுவாங்க அப்படின்னு அப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிக்கும் போது தெரியல.
ஆமாம்,
இதே அந்த கேஸ்ட்டும் இதுவும் மாதிரி தான் அந்த காலத்தில் பார்த்துருப்பாங்க, இல்லை ஊர் சைடில் எங்கேயாச்சும் பார்ப்பாங்க.
அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்
பட் இங்கெல்லாம்
இருக்கலாம், நமக்கு தெரியாது. என்னதான் எஜுகேட்டடாக இருந்தாலுமே எப்படி நம்ம வந்து கேஸ்ட் ரிலீஜன்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே மாதிரி பழைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்கலாம். ஸோ அதனால தான் இந்த சட்டமே கொண்டு வந்தாங்க. ஸோ இதை பார்த்து வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்கன்றது தான் என்னோட கருத்து. ஸோ irfan பண்ணது தப்பு தப்பு தான். அவர் பண்ணதுக்கு அவரே மன்னிப்பும் கேட்டுட்டாரு. ஸோ இந்த மேட்ரு அப்படியே சால்வ் ஆகிடும்னு தான் நான் நினைக்கிறேன். இது ரிலேட்டடாக அவர் எதனா வீடியோ போடுவாருன்னு நினைக்கிறேன். பட் இது எனக்கு தெரியவே தெரியாது, இது மாதிரி சட்டம் இருக்குன்னு தெரியாதுன்னு சொன்னதெல்லாம் வந்து பெரிய உருட்டாக தான் நான் பார்க்குறேன்.
இந்த விஷயத்தை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னவோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கண்டென்ட்டில் உங்களை மீட் பண்ணுறோம். நான் உங்கள் வைடி.
நான் உங்கள் வைஷு.